குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது சக்தி பீடம் வாயிலாக ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு ஆன்மீகத்தில் இந்த சேனலை பார்க்குற பல நேயர்களுக்கு ரொம்ப தேவைப்படுற ஒரு தகவல் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். முழுமையாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே வராகி வசியம், வராகி உபாசனை, வராகியினுடைய அருள் வேண்டும், வராகி எதுக்கு பயன்படுத்துறது இப்படின்னு பல விதங்களில் கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த உபாசனை முறைகளை நீங்கள் எங்களுக்கு தீட்சையாக கொடுப்பீங்களான்லாம் கேட்டிருக்காங்க. வெளியூரில் இருக்கிற நேயர்கள் நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து தங்கி ரூம் போட்டு எல்லாம் பண்ணிட்டு போகிற அளவுக்கு வசதிகள் இல்லை அப்படின்றவங்களுக்காக அன்னை வராகியின் வசிய முறையை அல்லது அவர்களை வழிபடும் உபாசனை முறை ரொம்ப சுருக்கமாக நான் சொல்கிறேன். ஓகே, நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரி, இந்த மு இந்த பதிவு முழுமையாக நல்லா கவனமாக பாருங்கள். நீங்கள் வராகி பக்தராக இருந்தால் இது உங்களுக்கு ரொம்ப முக்கியமான பதிவு. சரி, முதல் விஷயம், வராகி அன்னை ஆதிசக்தியினுடைய அம்சம். சரிங்களா? அன்னையை வழிபடுவதற்கு பல்வேறு முறைகள் ஸ்ரீ வித்யா உபாசனை முறைகள்ல இருக்கு. கௌள தந்திரத்துல ஒரு முறை இருக்கு. ஏன்னா நாங்கள் என்னுடைய ஆதி குருமார்கள் வந்துட்டு மேப்பாடுன்னு சொல்லிட்டு கௌலாச்சார தந்திர முறை ஃபாலோ பண்ற ஒரு இது இருக்கு. அதுல ஒரு மெத்தட் இருக்கு. இன்னும் வேற முறைகள் நிறைய இருக்கு. ஒரிசா சைடு, பெங்கால் சைடுலாம் வந்துட்டு மீன் வச்சு, மீன் தேனில் வச்செல்லாம் வந்துட்டு பண்ணுவாங்க. அது அது அந்த அந்த சைடு மக்களுடைய ஒரு வழிமுறை. அதுவும் ரொம்ப எஃபெக்டிவாக தான் இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு முறைகள் இருந்தாலும் நம்ம நம்ம இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற நமக்கு நம்ம சித்தர்கள் நம்ம அம்பாளை வந்துட்டு ஆதிசக்தியினுடைய அம்சம் வராகி. அதாவது ஆதிசக்தியினுடைய அம்சம் அப்படின்னும் போது நீங்க புரிஞ்சுக்கணும், வராகி மூன்று தேவதைகளின் கலவை. அதாவது ஆஹ் மும்மூர்த்திகளுக்கு பத்தினிகள் இருக்காங்க இல்லையா, முப்பெருந்தேவியர்னு சொல்லிட்டு சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதின்னு சொல்லிட்டு இந்த மூணு பேருனுடைய சக்தியும் ஒருங்கே பெற்றவள் அன்னை வராகி. வராகி அம்பாளோட பீஜ மந்திரம் எடுத்துக்கங்களேன். மெயினா பாத்தீங்கன்னாக்க ஐயும் கிளியும் சவ்வும் இந்த மூணு வந்துட்டு பாலாம்பிகை பீஜம் மாதிரி தான் கிட்டத்தட்ட வரும். I'm ஹ்ரீம் ஸ்ரீம் I'm க்ளௌம் I'm இப்படி வரும். சரிங்களா? ஸோ பெரும்பாலும் தமிழ் மந்திரங்களை நான் வராகி பார்த்த வரைக்கும் பீஜங்கள் ஐயும் கிளியும் சவ்வும் ரொம்பவே அதிகமாக நான் பார்த்துருக்கேன், பெரும்பாலும் நான் பார்த்த வரைக்கும். ஆஹ் இதை தாண்டி சித்தர் பெருமக்கள் நம்ம கொடுத்துட்டு போயிருக்கிற முறைன்னு ஒன்று இருக்கு. என்ன மு முப்பெருந்தேவியரனுடைய அம்சம்னு நான் சொன்னேன்ல, இதுல ஐயும் வந்துட்டு ஞான பீஜம், ஹ்ரீம் அதாவது ஹ்ரீம் வந்துட்டு ஆதிசக்தியினுடைய மாயா பீஜம். சரிங்களா? ஆதிபராசக்தியினுடைய மாயா பீஜம். ஆஹ் அதே மாதிரி சவும் கிளீம்ல தான் வந்துட்டு காளி பீஜம், அதே மாதிரி லக்ஷ்மி பீஜம், ஸ்ரீம் லக்ஷ்மி பீஜம், இந்த மாதிரி பல பீஜங்கள். இது எப்போ இதை வச்சு நீங்க பார்க்கும்போது என்ன புரியுது, இந்த பீஜங்கள் எல்லாமே எல்லா தேவியுடைய அம்சங்களும் வந்துட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட மந்திரத்துக்குள்ள அடங்குதுன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ அதை வச்சே நீங்க தெரிஞ்சிருக்கணும்.
அம்பாளுடைய அந்த சொரூபம்ன்றது வந்துட்டு ஆதிசக்தியினுடைய அம்சம். ஒரு குறிப்பிட்ட லக்ஷ்மி தேவியினுடைய அம்சமோ சரஸ்வதி தேவியினுடைய அம்சமோ பார்வதி தேவியினுடைய அம்சமோ கிடையாது. ஆதிசக்தியினுடைய இந்த மூன்று தேவியர்களும் ஒருங்கே இணைந்த அம்சம். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி மூணுக்குமே அம்பாள் வராகி ரொம்ப அதிதேவதை. மூணுமே மூணின் உறைவிடமும் அவள் தான். சரி, இதுல திருவானைக்காவல்ல ஞானம் ஞானபீடம். திருவானைக்காவல்ல அம்பாள் வந்து வராகி அம்சம் தான். நான் வந்து உணர்ந்த இடம், நான் உண்மையிலேயே ஃபீல் பண்ணி அனுபவப்பட்ட இடம் அங்க திருவானைக்காவல். சரி, ஓகே. அடுத்து அம்பாள் வராகியினுடைய மந்திர வழிபாடுகள்ல அதர்வண வேத முறை, நான் சொன்ன மாதிரி தந்திரம், கௌள தந்திரம், பெங்கால் சைடு இருக்கக்கூடிய தந்திர முறை, இதெல்லாம் வந்துட்டு வித்தியாசமா இருந்தாலும் நம்ம சித்தர்கள் நம்ம கொடுத்துட்டு போயிருக்கிற முறைப்படி ரொம்ப எளிமையான மந்திரங்கள் இருக்கு. ரொம்ப எளிமையான மந்திரங்கள், சரிங்களா? அந்த எளிமையான மந்திரங்கள்ல ஒரு சிம்பிள் ரெண்டே வரியில இருக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இது வந்து எனக்கு வந்துட்டு ஒரு நல்ல வராகி உபாசகர் குடும்பம், நல்ல பெரிய பாரம்பரியம் உள்ள குடும்பம், ராஜபாளையம் சைடு அந்த சைடுல இருந்து வந்து இன்னைக்கு வந்து ஆன்மீகத்துல நல்ல ஒரு பேர் போன நபர்கள். அவங்க பேர்லாம் அவங்களுடைய அனுமதி இல்லாமல் நான் பொதுவெளியில சொல்லக்கூடாது, அதனால நான் பேர் சொல்ல மாட்டேங்கிறேன். ஆஹ் அவர்களுடைய சகோதரர்கள் ரெண்டு பேருமே வந்துட்டு இந்த ஆன்மீக மாந்திரீக சாஸ்திரத்துல ரொம்ப பெரிய ரிசர்ச் எல்லாம் பண்ணவங்க, ரொம்ப நல்ல மனிதர்கள். அப்படி இருக்கிற ஒரு அவங்க சைட்ல இருந்து எனக்கு கிடைச்ச ஒரு மந்திரத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ரொம்ப சிம்பிளான மந்திரம். சரி, அப்ப அந்த மந்திரம் சொல்றேன் பாருங்க. ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சிவா சீக்கிரம் சீக்கிரம் வா வா ஸ்வாஹா, அல்லது சிவா அப்படின்னு முடிச்சுக்கலாம், சரிங்களா? ஏன்னா சித்தர்கள் வழிமுறைப்படி நம்ம தமிழ் மந்திரங்கள்ல வந்துட்டு இந்த சுவாகாவையும் சிவாவையும் வந்துட்டு ஆல்டர்னேட்டிவா எண்டு அந்த மந்திரத்தினுடைய இறுதியில யூஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? நமஹ அப்படின்னு சான்ஸ்கிரிட்ல முடியும், நம்ம ஆளுங்க நம்ம அப்படின்னு முடிப்பாங்க. சுவாஹான்னு சான்ஸ்கிரிட்ல முடியும், நம்ம வந்து சிவா அப்படின்னு முடிச்சிருவாங்க, சரிங்களா? சரி, ஓகே. சுவாஹானாலும் அக்னி தான், சிவானாலும் சி அக்னி தத்துவம், வ வாயு தத்துவம், கொழுந்து விட்டு எரியிற ஜோதின்னு அர்த்தம், சரியா? சிவா அப்படின்னாலும் அதுதான். ஓகே, நீங்க அப்படியே வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் மந்திரம். ஐயும் கிளியும் சவ்வும் சிவா சீக்கிரம் சீக்கிரம் வா வா சுவாஹா. சரி, ஸோ இதுதான் வந்து மந்திரம். ரொம்ப சிம்பிளான ரெண்டு எழுத்து மந்திரம். இப்போ வழிபடக்கூடிய முறைகளை நான் சொல்லிடுறேன். முதல்ல கணபதியை வழிபட வேண்டும். அம்பாளுக்கு ரெண்டு பிள்ளைங்க, கணபதியும் முருகனும், சரிங்களா? இவங்க ரெண்டு பேர்த்தையும் நீங்க வழிபட்டு தான் அம்பாளை வழிபடும் போது அது பலன் இன்னும் அதிகமாக கிடைக்கும். உதாரணத்தையும் நான் சொல்றேன். திருவானைக்காவல் போங்க, அகிலாண்டேஸ்வரி பயங்கர உக்ரமான ஒரு நிலை. அவங்க உக்ரத்தை தணிக்கிறதுக்காக தான் தாடங்கம் போட்டிருப்பாங்க. ரெண்டு கா காதுலையும் ஸ்ரீசக்கர தாடங்கம் போட்டிருப்பாங்க. அதனாலதான் அம்பாளுக்கு அகிலாண்டேஸ்வரிக்கு பேர் ஸ்ரீசக்கர தாடங்க தாரிணின்னு பேரு. சரிங்களா? சரி, ரொம்ப விசேஷமான இது. சரி, இப்போ அந்த உக்ரம் நிறைந்த அம்பாள் அகிலாண்டேஸ்வரியினுடைய அந்த சன்னதி பார்த்தீங்கன்னாக்கா நேர் எதிரில் அம்பாளுக்கு அந்த கொடிமரம் நந்தியெல்லாம் தாண்டி பின்னாடி நேர் எதிர்க்கு பிள்ளையார் உட்காந்துருப்பார். நல்லா பெருசா அழகா உட்காந்துருப்பார், கொழு கொழுன்னு. சரிங்களா? பிள்ளையாரை பார்த்த உடனே அம்பாளுக்கு கோபம் தணிஞ்சிரும், உக்ரம் தணிஞ்சிரும். குழந்தை முன்னாடி அம்மா எப்படி இருப்பாங்க இல்லையா? அப்படியே பின்பக்கம் முருகன் பன்னிரு கரங்களோடு ஆறு முகத்தோடு ஆறுமுக வடிவேலவன் நிரஞ்சனமா வள்ளி தேவயானோட மயில் வாகனத்துல காட்சி தருவார். அப்போ அம்பாளை உபாசிக்கும் முறையில முதல்ல கணபதி வழிபாடு. சரிங்களா? கணபதி கூட முருக வழிபாடு எடுத்துக்கிட்டீங்கனாலும் இன்னும் சிறப்பு, அதுவும் சூப்பர். சரிங்களா? ஏன்னா ரெண்டுமே ரொம்ப விசேஷம். அதாவது அம்பாளுடைய உபாசனை எடுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு கணபதி அந்த அமைப்புல நீங்க போய் கணபதியினுடைய, இப்போ உதாரணத்துக்கு உச்சிஷ்ட கணபதியோ, மகா கணபதியோ, சித்தி கணபதியோ, வல்லப கணபதியோ, சக்தி கணபதியோ, இந்த மாதிரி கணபதிகள் பல விதங்கள்ல இருக்காங்க. செல்வ கணபதி, இப்படி ஏதோ ஒரு கணபதியை நீங்க எடுத்து அவரை முழுமையா வழிபட்டு அவருடைய ஆசீர்வாதத்தை எடுத்துங்க. கணபதி உபாசனை எடுத்துட்டா இன்னும் சிறப்பு. அம்பாளை வழிபடுவதற்கு முன்னாடி கணபதி உபாசனை, கணபதியினுடைய மந்திரத்தை எடுத்து அதுவே ஒரு நாற்பத்தோரு நாள் நீங்க வந்து விரதம் இருந்து ஆஹ் கம்ப்ளீட்டா வந்துட்டு கணபதிக்கான விஷயங்களை செய்து, அதுவும் ஆவணியில வரக்கூடிய சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தியில இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா இன்னும் சூப்பர் விசேஷம். நானும் முதல் டைம் கணபதி எடுத்தப்போ அப்படிதான் எடுத்தேன். ஆஹ் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணேன். சரி, அப்படி இல்லாத பட்சத்தில் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு சதுர்த்தி, ஓகேங்களா, வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி, அந்த ஒரு மாசம் சதுர்த்திக்காவது விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டு இந்த மாதிரி நான் வந்து அம்பாள் வராகினுடைய உபாசனை எடுக்க போறேன். இந்த எல்லாம் வல்ல தாயினுடைய ஆசையும் அனுகிரகமும் எனக்கு இருக்கணும், குற்றங்குறைகள் இருந்து அதை பொறுத்து கூடவே இருந்து நீங்களும் என்னை காத்தருளணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா இவர் வந்து கணநாதன், கணபதி வந்து கணங்களுக்கு அதிபதி. அவர் அவரை வந்து நீங்க முதல்ல அவருடைய அனுகிரகம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா எல்லா தேவதைகளும் ரொம்ப சீக்கிரமாவே வந்துருவாங்க. சரிங்களா? ஏன்னா உள்ள அழுக்கு இருக்கிறவங்களால கணபதி கிட்ட போக முடியாது. உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு காரணத்துக்காக பணம் வேணும், அது வேணும், இது வேணுன்றதுக்காக அம்பாளை தேடி போறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களால கணபதியை ரீச் பண்ண முடியாது. கணபதியை ரீச் பண்ணணும்னா உங்க உள்ள சுத்தமான எண்ணம் இருக்கணும், மனசு சுத்தமா இருக்கணும். அப்பதான் கணபதி உங்களுக்கு வசியமாவார். குழந்தை மனசு ஏன்னா கணபதி குழந்தை தான். குழந்தை யாருக்கிட்ட வரும்? இன்னொரு குழந்தைகிட்ட தான் ரொம்ப ஆசையா போய் விளையாடும். புரியுதுங்களா? அந்த அடிப்படை. சரி, முருக வழிபாடு மிகப்பெரிய ஒரு வீரியத்தையும் பலத்தையும் தைரிய தன்னம்பிக்கையும் அந்த சிந்தனையில ஒரே முகமா இருந்து எந்த சிதறலும் இல்லாம முடிக்கக்கூடிய அந்த வல்லமையும் முருக வழிபாடு கொடுத்துரும். ஸோ கணபதியும் கும்பிடுங்க, ஒரு ரெண்டு சஷ்டிக்கு முருகனையும் கும்பிட்டுட்டு அதற்கு பிறகு அம்பாளை தொடணும். சரி, இந்த கணபதி வழிபாட்டை தொடறதுக்கு முன்னாடி முதல்ல செய்ய வேண்டியது குலதெய்வ வழிபாடு. ஒருவேளை குலதெய்வமே தெரியாது, குலதெய்வ பிரச்சனையா இருக்குன்னா முதல்ல அதை தீர்த்துட்டு தான் இதை நீங்க தொடணும். இல்லாம தொடர்றது பிரயோஜனம் இல்லை. சார் இதெல்லாம் எதுவுமே இல்லை, நான் கணபதியை தொடல, முருகனை தொடல, குலதெய்வத்தை தொடல, குருநாதரை தொடல, எனக்கு அம்பாள் உபாசனை கிடைக்காதா? அம்பாளே மனசு வச்சு உனக்கு பூர்வ ஜென்மத்துல ஏதோ ஒரு வகையில அம்பாளோட தொடர்பு இருந்து இந்த ஜென்மத்துல கிரக சூழல் தசாபுக்தி அந்த மாதிரி திருப்பி ஒரு தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அம்சமாக இருந்தால் எதிர்பார்க்காத விபத்து மாதிரி அம்பாள் உபாசனை உங்களுக்கு கைவரும், தொடர்பு ஏற்படும். இது இது நான் பார்த்திருக்கேன், இயற்கையிலே பார்த்திருக்கேன். நிறைய மகான்கள் அப்படிதான் வந்திருக்காங்க. அவன் ஏதோ வேலை பண்ணிட்டு இருப்பான், தெய்வம் அவனை தடுத்து ஆட்கொண்டு வாடா இங்கே இழுத்துட்டு வந்துடும். கேள்விப்பட்டிருப்பீங்களா? ரமணர்ல இருந்து, அருணகிரிநாதர்ல இருந்து, நீங்க ஈவன் பாம்பன் சாமிகள்ல இருந்து பெரிய பெரிய மகான்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் இப்படிதான் பிடிச்சி இழுத்துட்டு வந்துருவாரு தெய்வம். ஏன்னா அவங்களுக்கு அந்த காலம் வந்துருச்சு. அவங்களுடைய கர்மாவினுடைய இது கழிஞ்சு ஞானத்தினுடைய தன்மை வந்து அவங்களுடைய ஜாதக சூழல்ல வரும்போது டக்குன்னு தெய்வம் வந்து அவங்கள பிடிச்சிரும். நம்மளா தேடி போறது ரொம்ப கஷ்டமான வழி. உள்ள சுத்தமா இருக்கணும், குலதெய்வத்தை கும்பிடணும், குருநாதரை மறக்கக்கூடாது, தட்சிணாமூர்த்தி வழிபடணும், விநாயகர் கும்பிடணும். அம்பாளை கும்பிடணும்னா விநாயகர் கும்பிடணும், முருகனை கும்பிடணும், அதுக்கப்புறம் தான் அம்பாளையே தொடணும். இத்தனை வழி இருக்கு. இதுலயும் ஸ்ரீ வித்யா முறையில போனீங்கன்னா முதல்ல பாலாவை தொடணும், பாலாம்பிகையில் இருந்தால் ஸ்டெப் ஸ்டெப்பா போகணும். இப்படி நிறைய இருக்கு. ஸோ இது வந்து நம்ம சித்தர்கள் முறைப்படி போறதுனால இந்த முறை. ஸோ விநாயகர் கும்பிட்டுங்க. விநாயகர் மந்திரம்லாம் தெரியாது சார், பரவாயில்ல, விக்னேஸ்வரா போற்றி போதும், சரிங்களா? டெய்லி ஒரு பதினெட்டு தடவை சொல்லி ஒரு மாசம் முழுக்க விநாயகர்கிட்ட இதையே கோரிக்கை வைங்க. நான் அம்மாவை பிடிக்கணும், அம்மா வந்து அம்மாவுடைய அருளாசி எனக்கு கிடைக்கணும், என்ன இது பண்ணுங்கன்னு. அம்பாளை தாயாகவே பாருங்க. ஆதிசக்தி பிரம்மாண்ட அண்டாண்ட கொடி பிரம்மாண்டங்களை ஈன்றெடுத்தவள். அதனால நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க வந்து அம்பாளை எந்த வகையில வேணான்னு பார்க்கலாம், நீங்க சிவன், அப்ப அவள் சக்தி, நீங்க துணைவியா கூட பார்க்கலாம். இருக்கு தந்திர முறையில சில இதுல எல்லாம் இருக்கு, இல்லைன்னு சொல்ல. அதுக்கு மேல நீங்க சிவனா மாறணும். நீ சிவன் ஒத்துக்குவீங்களா? இல்ல இல்ல, நம்ம சிவன் ஆயிட்டுமா என்ன? சிவனுக்கு உண்டான எல்லா குணங்களும் நமக்கு வந்துருச்சா? நிர்குண பரபிரம்ம ஸ்வரூபம் சிவபெருமான், குணங்களே இல்லாதவர். அவரை மாதிரி ஆகணும்னா நம்ம எவ்வளவு பெரிய விஷயம் அது. அப்போ நம்ம அம்பாளை துணைவியாகவோ காதலியாகவோ பாக்குறதெல்லாம் வந்துட்டு அது வேற, அதெல்லாம் முடியாது நம்மளால. அது அகோரிகள் அந்த மாதிரி தன் தன் மிகப்பெரிய தந்திரத்துல ரொம்ப உள்ள இருக்கவங்களால தான் அதெல்லாம் முடியும். அவங்களுக்கு அதுக்கு அனுமதியும் இருக்கு, நமக்கு அது இல்லை. ஸோ நம்ம வந்து சாதாரண வாழ்க்கையில இல்லறத்துல இருக்கக்கூடியவங்க அம்மாவை தாயாவே பார்த்துக்கோ. அம்மா அப்படின்ட்டா எல்லாம் முடிஞ்சது, அதுலயே எல்லாம் அடங்கிடும். சரிங்களா? சரி, அப்போ அப்போ அம்பாளை தாயாகவே பாவிக்கணும். இது பாவம். அடுத்து தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறையில தேய்பிறை பஞ்சமி. சரிங்களா? தேய்பிறை பஞ்சமியில அம்பாள் எடுத்துக்கங்க. வளர்பிறை பஞ்சமி நாகருக்கு, நாகதேவதைகளுக்கு. சரி, தேய்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமியில ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? பானகம் அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும், கிழங்கு ரொம்ப பிடிக்கும், மாதுளை ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? செவ்வாரளி பூ, இந்த இந்த விஷயங்களை நீங்க வைக்கலாம். அது போக அவல், பொறி, கடலை, சுண்டல் இதெல்லாம் வைக்கலாம். பசும்பால், அகேன் பானகத்துக்கு கூட பசும்பாலும் வைக்கலாம். வசதி இல்லாதவங்க சார், என்ன சார் எனக்கு வசதி இல்லை சார், கொஞ்சம் பசும்பால், ஒரு சின்ன சக்கரை பொங்கல், கூட வந்துட்டு பானகம், இந்த வெல்லம் போட்டு கரைச்சி வைப்பாங்க பாருங்க, அது போதும். முடிஞ்சா ஏதோ ஒரு கிழங்கு வைக்கலாம். அது வசதி இல்லாதவங்களுக்கு இது. அது ஸ்டார்ட் பண்ற அன்னைக்கு நீங்க இதெல்லாம் வச்சீங்கன்னா போதும். மற்ற நாட்கள்ல கொஞ்சோண்டு பால் மட்டும், பசும்பால் மட்டும் அம்பாளுக்கு வைங்க போதும். வசதி இல்லாதவங்களுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்றேன். வசதி இருக்கிறவங்க நீங்க எல்லா படையிலும் போடலாம். சரிங்களா? அசைவ படையல் எக்காரணம் கொண்டு போட்டுறாங்க. வராகியை வழிபடுவதற்கு அசைவ முறை இருக்கு இருக்கு பண்றவங்க இருக்காங்க. ஆனா நீங்க யாரும் செஞ்சிடாதீங்க. சரியா? சரி, அது வேற முறை. அம்பாளுடைய அங்க உபங்க பிரத்யங்க தேவதைகள் எல்லாம் வந்துட்டு நீங்க வந்து திருப்திப்படுத்துறதுலாம் ரொம்ப கஷ்டம். தொழில்முறை மாந்திரிகர்களுக்கு தான் அந்த மாதிரி வேலையெல்லாம் செட் ஆகும். நீங்க அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். சரியா? சரி, ஓகே. அப்போ மகாவராகி ஸ்வரூபத்தை நம்ம கும்பிடுறோம். அம்பாளுடைய உருவத்தை தியானம் பண்ணிங்க. நீங்க எப்பயுமே இந்த மனக்கண்ணில் இந்த இடத்துல ஆக்ஞால, ஏன்னா அம்பாளுக்கு ஆக்ஞா சக்கர நாயகின்னு பேர் இருக்கு. ஸோ இந்த இடத்துல தான் அம்பாள் இருக்கிறதா உருவம் பண்ணிட்டு அம்பாளுடைய போட்டோ ஒரு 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 நிமிஷம் அறுபது செகண்ட் ஃபுல்லாக பார்த்துட்டு கண்ணை மூடி அந்த உருவத்தையே இங்கே தியானம் பண்ணி கொண்டு வாங்க. அந்த உருவத்தை கொண்டு வந்ததுக்கப்புறம் மந்திரம் சொல்லுங்க. அந்த உருவத்தை பார்த்து மந்திரம் சொல்லுங்க. புரியுதா? இதுதான் முறை. நான் இப்படிதான் பண்ணுவேன். இது பண்ணுங்க, நல்லா இருக்கும். தாமரை மணி மாலை ரொம்ப சூப்பர். கிடைக்கலையா உத்ராட்சம் கூட வாங்கிக்கலாம். ருத்ராட்சம் இது நூத்தி எட்டு இருந்துக்கும். சரிங்களா? நூத்தி எட்டு போதும். ஒரு நாளைக்கு நூத்தி எட்டுக்கு மேல சொன்னா உடம்பு இதாயிடும். போதும், நூத்தி எட்டு போதும். சம்சாரிகளுக்கு நூத்தி எட்டு போதும். இருபத்தொரு நாள். இன்னும் சிலர் இருபத்தி மூணு நாள். உங்களுக்கு இருபத்தொன்னா இருபத்தி மூணான்றது எனக்கு கிடைத்த முறைப்படி இருபத்தொன்னு, அம்பாளுக்கு பிடிச்ச நம்பர் இருபத்தி மூணு. அதனால நான் இருபத்தி மூணு கூட சில நேரங்களில் செய்வேன், இருபத்தி மூணு நாட்கள். ஸோ அது கூட செய்யலாம். அது உங்களுக்கு எப்படி மைண்ட் ஃபிக்ஸ் ஆகுதோ அதை நீங்கள் வச்சுக்கோங்க.
இருபத்தி ஒன்று அல்லது இருபத்தி மூணு நாள் பயன்படுத்திக்கங்க. அந்த மந்திரங்களை மூன்றாம் ஜாமம், ஒவ்வொரு நாளும் இரவு மூன்றாம் ஜாமம் மந்திர உச்சாரணம் ஸ்டார்ட் பண்ணணும். தூபம், தீபம், நெய்வேத்தியம். நெய்வேத்தியம்ன்றது பால், பானகம், அவல், பொறி, கடலை, பழம், கிழங்கு. முடியாதவர்களுக்கு அல்லது தினமும் இதெல்லாம் வைக்க முடியாதுன்றவங்களுக்கு ஒரு டம்ளர் பசும் பால் சர்க்கரை போட்டு வச்சிருங்க. முடிஞ்சா ஏதோ ஒரு கிழங்கு மட்டும் வைங்க, போதும். சரியா? மூன்றாம் ஜாமம் இரவுல மூன்றாம் ஜாமம்ன்றது காலையில சாயந்தரம் ஆறு மணிலிருந்து எட்டு இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு ஜாமம், எட்டு இருபத்தி நாலுல இருந்து பத்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் ஒரு ஜாமம், பத்து நாற்பத்தி எட்டுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு மணி ஒன்னே கால் வரைக்கும் ஒரு ஜாமம். ஸோ இப்போ நம்ம வணங்க வேண்டிய காலகட்டம் இந்த பத்து நாற்பத்தெட்டுல இருந்து இந்த இந்த ஒரு மணி இந்த பீரியட் தான். சரிங்களா? சில நேரங்களில் சூரியாஸ்தமனம் ரொம்ப லேட் ஆகும். இப்போ சம்மர் காலங்களில் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போல்லாம் சூ ஆறு ஆறு நாற்பதுக்கெல்லாம் சூரியாஸ்தமனம், ஆறரை இந்த மாதிரிலாம் ஆகும். உத்தராயண காலங்களில் சூரியாஸ்தமனம் லேட் ஆகும். சரியா? அதாவது இந்த மாசி மாதத்துக்கு பின்னாடி வைகாசி ஆனி வரைக்கும் அந்த சூரியாஸ்தமனம் ரொம்ப லேட்டாக இருக்கும். அப்போ எவ்வளோ லேட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி டைமை கொஞ்சம் இழுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு பத்து ஆறு பத்துக்கு இதாகுதா, அப்போ நீங்கள் பத்து நாற்பத்தெட்டுன்றதுக்கு எவ்வளோ பத்து ஐம்பத்தெட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சரியா? இல்லையா எதுக்கு சார் வம்பு, எனக்கு சூரிய உதயம் எல்லாம் தெரியாது, நான் பத்து நாற்பத்தெட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணல, ஒரு பதினொன்றைக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன், இன்னும் ஈஸி. நள்ளிரவு ரொம்ப சூப்பர், செஞ்சு முடிக்கும்போது பன்னெண்டு மணி ஆகிடும், அருமையாக இருக்கும். அப்போ பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, மூன்றாம் ஜாமத்தில் பண்ணுங்க. இன்னும் சூப்பர் மயான பூஜை. ஆனா இது சம்சாரிகளுக்கு இல்லை, இது தந்திரிகளுக்கும் மாந்திரிகர்களுக்கும் எதை கண்டும் பயப்படாத நெஞ்சுறுதி உள்ளவங்களுக்கும் தான் இது மயான பூஜை. இது எல்லாத்தையும் கொண்டு போய் மயானத்துல வச்சு படையல் போடணும், அவ்வளவுதான். சரிங்களா? ஆனா அதுக்கு முன்னாடி மயானத்துக்குள்ள நீங்க போய் பூஜை பண்ணணும்னா திசைக்கட்டு உடல் கட்டுலாம் போடணும். நம்ம சிங்கப்பூரில் முத்துவடுகநாத சுவாமி இருக்கார்ல, சித்தர் ஐயா, ஐயா வாத்தியார் ஐயா, அவருடைய கதையெல்லாம் போய் கேட்டீங்கன்னாக்கா அவர்லாம் மயானத்துல அம்பால பூஜை பண்ணியிருக்காரு. போய் அதை அந்த கதையெல்லாம் கேட்டு பாருங்க. ஸோ அம்பாளை மயானத்திலும் செய்யலாம். அதுக்கான வழிமுறைகள் நம்ம முன்னோர்கள்ட்ட காலங்காலமா இருந்துகிட்டு இருக்கு. மூணு குழிகள் வெட்டி ஒரு குழியில படையல், ஒரு குழியில நீங்க, இன்னொரு குழி காலியா விட்டு பண்ணுவாங்க. அது அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. சம்சாரிகளுக்கு, இல்லறத்துல இருக்கிறவங்களுக்கு இது போதும். நீங்களாம் அந்த மாதிரி வேலைக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். சரி, நான் எதுக்குன்னா எல்லாத்தையும் கவர் பண்ணுன்றதுக்காக தான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். சரி, ஸோ அப்போ இந்த மாதிரி சொல்லி முடிச்சு இறுதி நாள் இருபத்தி மூணாவது நாளோ இருபத்தோராவது நாளோ நல்லா படையல் நிறக்க வச்சு ஒரு கன்னிப்பெண், சின்ன பிள்ளை, கன்னிப்பெண்ணா கன்னினா கன்னி அந்த பருவத்துக்கு வராத பெண், ஒரு பத்து வயசு பதினோரு வயசு பன்னெண்டு வயசு அந்த மாதிரி பெரிய பிள்ளை, ஆனா இன்னும் பருவம் எய்தல, அந்த மாதிரி பெண் பிள்ளையை கூப்பிட்டு வீட்டில் படையல் போட்டு அந்த குழந்தையை சாப்பிட வச்சு அம்பாளுக்கு கொடுத்த படையல் எடுத்து நீங்க அந்த குழந்தையை சாப்பிட்டு அது சாப்பிட்ட போக மிச்சத்தை நீங்க சாப்பிட்டு அந்த குழந்தைக்கு ஏதாவது அதுக்கு என்ன பிடிக்குமோ அந்த வளையல் பூ போட்டு அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதை வாங்கி கொடுத்து நீங்க அந்த குழந்தைகிட்ட வந்துட்டு அந்த குழந்தைய சந்தோஷமா அனுப்பி வைங்க, போதும். அத்துடன் அன்னைக்கோ அல்லது அந்த வாரத்திலேயோ கனவு உங்களுக்கு அம்பாளுடைய அனுகிரகமோ அருகாமையோ உங்களுக்கு இருக்குதுன்றதை காட்டும். கனவு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வருங்க. அது சில ரூபத்துல வரும், சிலருக்கு அம்பாள் பெண் ரூபத்துல வருவா, சிலருக்கு பன்றி முகத்தோட வருவா, சிலருக்கு பன்றி குட்டிகளோட வர மாதிரி வருவா. அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரிங்க, அதை நம்ம சொல்ல முடியாது, சரிங்களா? அவங்கவுங்களுடைய மனநிலையும் அவங்களுடைய இதுவும் பொறுத்து. இதுதான் அம்பாளை வழிபடும் முறை, சரிங்களா? நான் மந்திரம் சொல்லிட்டேன், வழிபடுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னு சொல்லிட்டேன், வழிபடும் போது என்ன செய்யணும்னு சொல்லிட்டேன், எப்ப செய்யணும்னு சொல்லிட்டேன், என்ன பொருள் வச்சு செய்யணும்னு சொல்லிட்டேன். ஆஹ் உட்கார்றது தர்ப தர்பாசனத்துல உட்காந்துக்குங்க. இந்த நாட்டு மருந்து கடைகளை போய் கேட்டீங்கன்னா தர்ப பாயின்னு கேட்டால் கொடுப்பாங்க, சின்னதா ஒரு நூறு ரூபாய் இருக்கும், அதை வச்சு நீங்க உட்காந்துக்கலாம். சார் தர்ப எல்லாம் என்கிட்ட வாங்குறதுக்கு இல்லைன்னா சரி ஓகே, நீங்க வந்து இந்த தாமரை இலை விற்கும்ல இந்த கடைகள்ல, பாக்கு மட்டை பிளேட் மாதிரி தாமரை இலை சாப்பிட கிடைக்கும் பாருங்க, காஞ்சி போயிருக்கும். அது மாதிரி ஒரு அஞ்சாறு இலை வாங்கி அதை போட்டு வச்சு அதுக்கு மேல ஒரு கம்பளம் அல்லது ஒரு வெள்ளை நிறத்துல ஒரு துணி விரிச்சு நீங்க உட்காந்துக்கலாம், அதுவும் இன்னும் சூப்பர். ஸோ இதுதான் முறை, சரிங்களா? அதனால அம்பாளை வழிபடுங்க. பக்தி, குழந்தை உள்ளம், இந்த ரெண்டு மட்டும் போதும் அம்பாள் வழிபாட்டுக்கு. ஆனா ஆணவமோ அகங்காரமோ மற்றவர்களை கெடுக்கணுன்ற எண்ணமோ வந்து உங்களுக்கு துளியும் இருக்கக்கூடாது. அதுலயும் குறிப்பா உங்க மேல விருப்பம் இல்லாத பெண்ணை மற்றவர்கள் மேல் ஆசை உள்ள அல்லது மற்றவர்களை மனதில் வைத்திருக்கக்கூடிய, அது மனைவியா இருக்கலாம், காதலியா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்ணை தயவு செய்து தொந்தரவு செய்யாதீர்கள். அது அம்பாளுக்கு முழுக்க முழுக்க ஆகாது. அம்பாள் வழிபாட்டில் நீங்க கடைபிடிக்க வேண்டிய ஒன்னே ஒண்ணு அதுதான். உங்க மேல் விருப்பம் இல்லாத மற்றவரை மனதில் சுமந்திருக்கும் பெண்ணை தப்பா பார்க்காதீங்க, சரிங்களா? அது ஒண்ணு மட்டும் நீங்க செஞ்சிடாதீங்க. மற்ற மற்றதெல்லாம் ஓகே தான். அது நீங்க உங்க உங்க நீங்க பிறந்ததுல இருந்து நான்வெஜ் சாப்பிட்றீங்களா, அந்த விரத காலங்கள்ல மட்டும் நான்வெஜ் சாப்பிடாதீங்க. மற்ற நேரங்கள்ல வழிபாடெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் வீட்டில் வந்துட்டு பூஜை அறை கரெக்டாக மூடி வச்சுக்கிட்டு நீங்க நான்வெஜ் எல்லாம் சாப்பிடலாம், தப்பு ஒன்றும் இல்லை, புரியுதுங்களா?
இந்த ஒண்ணு மட்டும் செஞ்சிடாதீங்க. அதே மாதிரி ஏமாத்துறது, பொய் சொல்றது, உங்களை யாராவது திட்டிட்டாங்க, அடிச்சிட்டாங்க, மிரட்டிட்டாங்க, மேல இருக்கிற பாஸ் உங்களை ஏமாத்திட்டாரு, மனசுக்குள்ள அம்பாள்கிட்ட முறையிட்டுங்க, இப்படிலாம் பண்றாங்களே நியாயமான்ட்டு, உடனடியாக அவர்களுக்கு பாடம் கிடைக்கும். ஆனா நீங்களா இறங்கி நான் கம்ப்ளைண்ட் பண்றேன், நான் அதை பண்றேன் இதை பண்றேன்ட்டு போகாதீங்க. அது வந்து அப்புறம் அம்பாள் எதுக்கு உங்க மனசுக்குள்ள வச்சிருக்க, அவ எதுக்கு இருக்கா, நீ ஏன் எல்லாமே பண்ணிட்டேன்னா எல்லாம் தெரியுமோ அப்படின்ற மாதிரி ஆயிடும். சரிங்களா? அவன் அவ பார்த்துப்பான். நம்ம வந்து சும்மா கருவிகள். நம்மள யாராவது அடிச்சுட்டா நம்ம குழந்தை என்ன பண்ண, அம்மாட்ட ஓடி போய் சொல்லல, அந்த மாதிரி தான். அந்த எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா அம்பாள் உபாசனை மிகப்பெரிய வளர்ச்சியும் லட்சுமி கடாட்சத்தையும் கடன் தொல்லைகளிலிருந்து நீங்கிறதையும் செய்வினை பில்லி சூனிய கோளாறுகள் வைத்தவர்களுக்கே திரும்பி செல்லும் அந்த ஒரு அம்சத்தையும் ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு அரணையும் ஏற்படுத்தி தரும்ன்றதுல மாற்று கருத்தே இல்லை. கண் கண்ட நான் கண்ட என் தெய்வம் வந்து நீங்களும் வழிபட்டு பயன்பெறணும். யூடியூப்ல எல்லா பக்கமும் varahi ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காங்க, varahi வச்சு நிறைய பேர் தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, varahi பண்ணா எல்லாமே வந்துடும், varahi பண்ணா அது வரும் இது வரும், பஞ்சமி வழிபாடு, தேங்காயை உடைச்சி பண்றேன், பூசணிக்காயை உடைச்சி, அதெல்லாம் இல்லை சார். இந்த மாதிரி தப்பான வழிகாட்டுதல்களுக்கு பின்னாடி போகாதீங்க. ஒரு காரணத்துக்காக அம்பாள் வழிபடாதீங்க, தப்பு. ஏன்னா அந்த காரணம் முடிஞ்சுன்னா அம்பாள் தேவையில்லாம போயிடுவாள், அது தப்பு. அவதான் லைஃப், அவதான் பிரதானம் அப்படின்ற எண்ணத்தோட வழிபடுங்க. நிச்சயமா எல்லாத்துக்கும் முன்னாடி அவ நிற்பான். இந்த பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதுவே நீளமா போயிடுச்சு. இது சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. கேள்வி தேவையில்லை, இருக்காது. ஏன்னா கேள்விகள் இல்லாத அளவுக்கு தான் விளக்கம் கொடுத்துருக்கேன். ஒருவேளை ஏதாவது இருந்தால் கேளுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.